Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த செக்மெண்ட்ல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேட்பாளர்கள் அவர்களுடைய சொத்து பட்டியல் Part 2 வந்து பார்க்க போறோம். சென்ற வீடியோல வந்து உங்களுக்கு யாராவது தேவை, உங்களுக்கு யாராவது ஒரு வேட்பாளர்களுடைய சொத்து பட்டியல் பற்றி விவரங்கள் தெரிய வேண்டும் அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுல பல பேர் ஏகோபித்தமாக மீண்டும் கோயம்புத்தூரை பத்தி தான் சொல்லியிருந்தீங்க. நாங்க ஏற்கனவே ஆனால் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம், Coimbatore is awaiting in part 2 அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அண்ட் கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக பார்த்தால், ஏன்னா கோயம்புத்தூர் நிறைய பேர் மென்ஷன் பண்ணது வந்து எங்களுக்கும் ஆச்சரியமாக கிடையாது. ஏனென்றால் அது ஜென்ரலாகவே ஒரு ஈகர் அப்படின்னு இருந்துச்சு. பட் அடுத்தபடியாக நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா a rasa அவர்களுடைய நீலகிரி தொகுதியை பத்தி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது இந்த ஒரு கியூரியாசிட்டி வந்து எல்லாருக்கும் இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. காரணம் என்னவென்றால் 2G மாதிரி ஒரு மிகப்பெரிய ஊழலில் சிக்கி இப்போதைக்கு டெம்பரவரியா நீதிமன்றம் மூலமாக ரிலீஃப் கிடைச்சிருக்கிற ராஜா அவர்களுக்கு, ஏன்னா கேஸ் திரும்பவும் நடந்து கொண்டிருக்கிறது, அப்பீல் போறாங்க அப்படின்றதுக்காக டெம்பரவரி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்படி ஒரு மிகப்பெரிய உலகமே திரும்பி பார்த்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி இப்போது தப்பித்து வந்திருக்கிற ராஜா அவர்களின் சொத்து மதிப்பு என்ன அப்படின்றத ஒரு ஈகர்னஸ் வந்து எல்லா வாசகர்களையும் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. அந்த வகையில் நீலகிரி தொகுதியில் இருக்கக்கூடிய திமுகவின் a rasa அவர்கள் தன்னுடைய சொத்து மதிப்பாக 7 கோடி ரூபாயை அறிவித்திருக்கிறார். ஸோ நீலகிரி தொகுதியில வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது ஒரு சித்தாந்த ரீதியான மோதலாக இருக்க போகிறது, a rasa அவர்களுக்கும் முருகன் அவர்களுக்கும் இருக்க போகிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில் a rasa அவர்களுடைய சொத்து மதிப்பாக 7 கோடி ரூபாயை தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேண்டிடேட் வந்து நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி a rasa அரசியல் பாரம்பரியமாக இருக்கிறார், ஊழல் குற்றச்சாட்டுல எல்லாம் சிக்கிறார் அப்படி இப்படின்னு நல்லா இருக்கும்போது இன்னொரு கேண்டிடேட்டான durai vaiko அவர்கள், வைகோ அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் திமுகவிலிருந்து ஒரு செங்குத்தான பிளவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு நபராக இருந்து தனி கட்சி துவங்கி மீண்டும் திமுகவுடனே சரண்டர் ஆகி இருக்கிற அளவுக்கு போயிருக்கக்கூடிய வைகோ அவர்கள் அவர்களுடைய மகனை பற்றி பல பல நேரங்களில் பல பல விதமான இது வந்துச்சு. அவர்கள் இந்த தொழில் செய்கிறார், அந்த தொழில் செய்கிறார் அப்படின்ட்டு பல பல விதமான கருத்துக்கள் வந்த போதும் durai vaiko அவர்கள் வெளிப்படையாக தன்னுடைய சொத்து மதிப்பை வெளியிட்டு இருக்கிறது இந்த தேர்தலில் தான். durai vaiko அவர்கள் தன்னுடைய சொத்து மதிப்பாக கிட்டத்தட்ட 35.9, கிட்டத்தட்ட 36 கோடி தன்னுடைய சொத்து மதிப்பில் இருக்கிறதாக சொல்லியிருந்தார். சொல்ல போனா இந்த வகையில பார்க்கும்போது திருச்சிராப்பள்ளியில இருக்கிற அந்த 3 கேண்டிடேட், திமுக சார்பாக கூட்டணி கட்சியான மதிமுகவில் durai vaiko அவர்கள் போட்டியிடுகிறார், அதிமுக சார்பாக கருப்பையா அவர்களும் அமமுக சார்பாக செந்தில்நாதன் அவர்களும் போட்டியிடுகிறார் சொல்லியிருந்தோம். அந்த 3 கேண்டிடேட்ஸை கம்பேர் பண்ணும்போது திருச்சிராப்பள்ளியில் durai vaiko அவர்கள் ஒரு பணக்கார கேண்டிடேட்டாகவும் இருக்கார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மதிமுகவுக்கும் அதிமுகவுக்கும் டஃப்பாக தான் இருக்க போகிறது. அதில் மதிமுக முந்த வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னேன். ஆனால் இப்போதைய கள நிலவரம் அதிமுக முந்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். காரணம் என்னவென்றால் நம்ம பழைய வீடியோல சொன்னதுதான், திருச்சியில் அதிமுக போட்ட பொதுக்கூட்டம் மிகப்பெரிய ஒரு புஷை அதிமுகவுக்கு கொடுத்திருக்கிறது. ஸோ durai vaiko அவர்கள் 36 கோடி அப்படின்றத அவர் சொத்து மதிப்பாக வெளியிட்டிருக்கிறார். அடுத்ததாக இது ஒரு மிகப்பெரிய கிளாஷ் ஆஃப் டைட்டன்ஸ் தான். மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை சொல்வதற்கு காரணம், நாம் பார்ப்பது வெறும் பணக்கார வேட்பாளர்கள் மட்டும்தான். அந்த வகையில் திருச்சியை அடுத்துள்ள பெரம்பலூர் தொகுதி. பெரம்பலூர் அப்படின்னு உடனே எல்லாருக்கும் இப்போதைக்கு கே என் நேரு அவர்களுடைய மகனான arun nehru அவர்கள் போட்டி போடுறது தான் எல்லாருக்கும் டக்கு ஞாபகம் வரும். மீண்டும் இத்தனை ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கும் திமுகவின் பொதுச் மாவட்ட செயலாளர்களை பொதுவாக குறுநில மன்னர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறுநில மன்னராக முழு கட்டுப்பாட்டையும் வைத்துக் கொண்டிருந்த கே என் நேரு அவர்களுடைய மகனான arun nehru அவர்கள் தன்னுடைய சொத்து மதிப்பாக 46 கோடி ரூபாயை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கும் parivendhar அவர்கள், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், parivendhar அவர்கள் ஒரு நூதனமான பிரச்சாரத்தை இந்த முறை செய்தார். மக்களுக்கு என்னென்ன நல்லது செஞ்சேன் அப்படின்றத ஒரு புக்காவே போட்டிருக்கார். தன்னுடைய கல்வி நிறுவனங்கள் மூலம் கிட்டத்தட்ட 127 கோடி ரூபாய் வரை மக்களுக்காக செலவு செய்திருக்கிறதாக அவரே கைப்பட தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவருடைய சொத்து மதிப்பாக அவர் காட்டியிருப்பது என்னவோ 59 கோடிகள் மட்டும்தான். காரணம், அவருடைய கல்வி நிறுவனங்கள் மூலமாக வருவது வேறு, அவருடைய தனிப்பட்ட சொத்து மதிப்பு அப்படின்றது வேறு. அவருடைய தனிப்பட்ட சொத்து மதிப்பாக 59 கோடி ரூபாயை காட்டியிருக்கிறார். அடுத்து மீண்டும் நாம் பார்க்க போவது தமிழக அரசியல் வரலாற்றில் நீண்ட நெடுங்காலமாக மக்கள் போராட்டத்திலாகட்டும், தலித் மக்களின் உரிமை சார்ந்த விஷயமாகட்டும், போராட்ட களத்தில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் பார்க்க போறோம். திருமாவளவன் அவர்கள் நம்ம எடுத்த லிஸ்ட்லயே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இவர் கொஞ்சம் ஃபேமஸ் கேண்டிடேட் அப்படின்றதால நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பட் சர்ப்ரைசிங்லி நம்ம எடுத்த லிஸ்ட்லயே இவர் தான் மிகவும் குறைந்தபட்ச அளவுக்கான சொத்து மதிப்பு காட்டிய வேட்பாளராக இருக்கிறார். திருமாவளவன் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவருடைய சொத்து மதிப்பு வெறும் 2.5 கோடி ரூபாய் மட்டும்தான் தன்னுடைய சொத்து மதிப்பாக காட்டியிருக்கிறார். நேயர்களே, கடந்த முறை தேர்தலின் போதே திருமாவளவன் அவர்கள் வெறும் 3000 சொச்சம் ஓட்டில் தான் அவர் ஜெயிச்சிருந்தாரு. இந்த முறை அதிமுகவின் சந்திரஹாசனும் பாஜகவின் கார்த்திகாயனும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய டஃப் காம்படிஷன் கொடுக்க போறாங்க. இன்டீட் தடா பெரியசாமி அவர்கள் பாஜகவில் இருந்து விலகி அதிமுகவுக்கு சென்றிருப்பது அதிமுகவின் கரங்களை வலுப்படுத்துகிறது. அந்த வகையில் ஒரு ஸ்டார் வேட்பாளர்களிலேயே மிக குறைந்த அளவு பணம் காட்டியிருக்கிற வேட்பாளராக வந்து திருமாவளவன் அவர்களை வந்து நம்மளால சொல்ல முடியும். 2.5 crores வந்து குறைந்த இதுவா அப்படின்னு உடனே நீங்க இந்நேரத்துக்கு கமெண்ட் செக்ஷனை ஃபில் பண்ணின்னு இருக்கீங்கன்றது நல்லாவே தெரியுது. காரணம், நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த தொகுதி தான் கோவை தொகுதி.
கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார், மற்றவங்கெல்லாம் காசுக்கெல்லாம் செலவு பண்ண காசெல்லாம் கொடுத்து அப்படி இப்படின்னு எல்லாம் செலவு பண்ணாலும் இருக்கிற வேட்பாளர்களிலேயே மிக குறைந்த அளவு பணத்தை செலவு செய்து ஜெயிக்க போறது நான் தான் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ annamalai அவர்களுடைய சொத்து மதிப்பு என்ன அப்படின்ற ஒரு ஈகர் எல்லாருக்குமே வந்துருச்சு. அவர் தன்னுடைய மனைவி பெயரில் உள்ள சொத்து மதிப்பு வந்து அவர் தாக்கல் செய்திருக்கிறார். மனைவி பெயரில் மட்டும் 2 கோடி ரூபாய் அவருடைய மனைவி பெயரில் சொத்து மதிப்பு இருக்கிறது. ஸோ இது பார்க்கும்போது முன்னாடி நாங்கள் திருமாவளவன் தான் கம்மி அப்படின்னு நாங்கள் அனலைஸ் பண்ணியிருந்தோம். பட் annamalai அவர்களை அனலைஸ் பண்ணும்போது ஆச்சரியங்கள் காத்து கொண்டிருந்தது. அவர் இருக்கிற ஃபேமஸான கேண்டிடேட்ஸ்ல மிக குறைந்த அளவு சொத்து மதிப்பு காட்டியிருக்கிறது annamalai அவர்கள் தான். ஸோ அடுத்ததாக மீண்டும் இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ நேரம் கடந்த 2 தொகுதியா குறைந்த சொத்து மதிப்பு காட்டிய வேட்பாளர்கள் வந்து பார்க்குறோம். இப்போ அதை கொஞ்சம் பூஸ்ட் பண்ண வேண்டியிருக்குது அப்படின்றதுக்காக அகைன் ஒரு கிளாஷ் ஆஃப் the டைட்டன்ஸாக இருக்கக்கூடிய சிவகங்கை தொகுதியை பத்தி பார்ப்போம். நேயர்களே, சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக karthi chidambaram அவர்கள் போட்டியிடுகிறார். இவருடைய தந்தை மற்றவங்க எல்லாம் பொது வாழ்க்கையில ரொம்ப வருஷமா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இவர் ரொம்ப வருஷமா நிதியமைச்சராகவே இருந்திருக்காரு. அதாவது சுதந்திர இந்தியாவில் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்த ப. சிதம்பரம் அவர்களின் மகன் என்ற மிகப்பெரிய அந்தஸ்தோடு மிகப்பெரிய அதிரடியான இன்ட்ரடக்ஷனோடு களமிறங்கும் karthi chidambaram அவர்கள் தன்னுடைய சொத்து மதிப்பாக 127 கோடி ரூபாயை வந்து காட்டியிருக்கிறார். எஸ், 127 crores karthi chidambaram அவர்களின் சொத்து மதிப்பு. இவ்வளவு பெரிய சொத்து மதிப்போடு இவ்வளவு பெரிய பாரம்பரிய பலத்தோடு ஒரு வேட்பாளர் களத்தில் இறங்கும் போது அவர்களை சமாளிக்க மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கும் பாஜக ஒரு சாதாரண கேண்டிடேட்டை நிச்சயமாக இறக்க முடியாது. அந்த சைடும் ஒரு வெயிட்டான கேண்டிடேட் இறக்குனாதான் karthi chidambaram அவர்களுக்கு டஃப் கொடுக்க முடியும் அப்படின்றத பாஜக நன்றாகவே உணர்ந்திருக்கிறார்கள். அதனால இந்த சைடு அவர்கள் ஃபீல்ட் பண்ணியிருக்கக்கூடிய devanathan yadav அவர்கள், வின் டிவியோட நியூஸ் சேனலோட ஓனர் அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. யாதவ சமுதாயத்தின் ஒரு தலைவராக இருக்கிறார். devanathan yadav அவர்களின் சொத்து மதிப்பு 305 கோடி, கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாக கார்த்தி சிதம்பரத்தை விட அதிகமான சொத்து பட்டியலை வந்து அவர் தாக்கல் செய்திருக்கிறார். 305 கோடியாக அவர் தாக்கல் செய்திருக்கிறார். ஸோ சிவகங்கை ஒரு மிகப்பெரிய பணக்கார வேட்பாளர்களின் மோதலாக இருக்க போகும் ஒரு தொகுதியாக இருக்க போகிறது. karthi chidambaram அவர்கள் 127 கோடியை தன்னுடைய சொத்து மதிப்பாகவும், devanathan yadav பாஜகவை சேர்ந்தவர் 305 கோடியை தன்னுடைய சொத்து மதிப்பாகவும் காட்டியிருக்கிறார். இது தமிழ்நாட்டிலேயே பணக்கார வேட்பாளர்கள் மோதக்கூடிய தொகுதியாக இது இருக்க போகிறது. அடுத்து பணக்கார தொகுதி அப்படின்ற உடனே இந்த சைடு ஃபேமஸான ஆளுங்க வந்து மோத போறாங்க அப்படின் போது நம்ம நிறைய தொகுதியில வந்து ரொம்ப இழுபறி இருக்குது. இங்க வந்து first place, second place, third place நம்ம இன்னைக்கு ஒருத்தர் கொடுத்தாலும் தேர்ட் பிளேஸ் வந்து அவங்க வந்து வின்னரா வரது கூட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி சொல்லவே முடியாத இழுபறி அப்படின்னு ஒரு தொகுதியை சொன்னோம்னா விருதுநகர் தொகுதி. உங்க மாணிக்கம் தாக்கூர் தேமுதிக சார்பாக vijaya prabhakaran, பாஜக சார்பாக ராதிகா சரத்குமார் அவர்கள் களமிறங்கும் இந்த தொகுதியில நேச்சுரலாவே ஆடியன்ஸோட இன்க்ளினேஷன் வந்து vijaya prabhakaran சொத்து மதிப்பு எவ்வளவு அண்ட் ராதிகா சரத்குமாரின் சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க. ராதிகா சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக, நீண்ட வருடங்களாக திரைப்படத்தில் முன்னணி ஹீரோயினாக இருந்தவர். அதாவது டாப் ஹீரோஸோட ரஜினி, கமல், விஜயகாந்த் அப்படின்னு டாப் ஹீரோஸோட அவர் நடித்துக் கொண்டிருந்தார். அண்ட் சரத்குமார் அவர்கள் திருமணம் செய்த பிறகு பாஜகவில் சமத்துவ கட்சியை ஐக்கியமாக்கிய பிறகு தன்னுடைய சொத்து பட்டியலை அவர் வெளியிட்டிருக்கிறார். தன்னுடைய பெயரில் 53 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இருப்பதாக ராதிகா சரத்குமார் அவர்கள் கணக்கு தாக்கல் செய்திருக்கிறார். ஆப்போசிட்ல அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ராதிகா அவர்கள் நான் முன்னணி ஹீரோயினாக நடித்தார் அப்படின்னு சொல்லும்போது விஜயகாந்த் அவர்களின் பெயரும் சொல்லியிருந்தேன். விஜயகாந்த் அவர்களின் மகனான தேமுதிக சார்ந்த vijaya prabhakaran அவர்கள் மற்றொரு ஸ்டார் கேண்டிடேட்டாக இருக்கிறார். அவர் தன்னுடைய சொத்து மதிப்பில் 17 கோடி ரூபாய் இருக்கிறது அப்படின்னு வந்து காமிச்சிருக்கிறார். இது அவருடைய பெயரில் இருக்கும் சொத்து மதிப்பு தான். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அப்பா பெயர், அம்மா பெயர், மனைவி பெயர் தனித்தனியாக தாக்கல் செய்ய வேண்டும். இவருடைய பெயரில் 17 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கிறதாக அவர் கணக்கில் காட்டியிருக்கிறார். சோ இந்த ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் எம்பி தேமுதிகவிலிருந்து வருவதற்கு vijaya prabhakaran எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். தேமுதிக சார்பாக இதுவரை எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றாலும் முதல் எம்பியாக vijaya prabhakaran தேர்ந்தெடுக்கப்படுவாரா மாட்டாரா அப்படின்றது வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்த தொகுதி எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த வாரிசு அரசியல் அப்படின்னு வரும்போது மற்றவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கப்பா எப்படி இருப்பாங்கப்பான்னுவாங்க. பட் இந்த வாரிசு அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரு லேசான மாற்று பார்வை வந்து வைப்பாங்க. திமுகவின் kanimozhi அவர்கள் தூத்துக்குடியில் வந்து போட்டியிடுகிறார். போன முறை தமிழக பாஜக தலைவராக இருந்தார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை எதிர்த்து வென்றார். இந்த முறை அதிமுக சார்பாகவும் பாஜக சார்பில் இந்த முறை அதிமுகவை எதிர்த்து அதே சமயம் பாஜக சார்பில் கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸை எதிர்த்தும் அவர் களம் காண்கிறார். kanimozhi அவர்கள் தன்னுடைய சொத்து மதிப்பாக 57 கோடி ரூபாயை வந்து தாக்கல் பண்ணியிருக்கார். ஸோ தூத்துக்குடியில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி kanimozhi அவர்களுக்கு எந்த விதமான மிகப்பெரிய சவால் எதுவும் கிடையாது. நிச்சயமாக kanimozhi அவர்கள் வெற்றி பெறுவார். ஸோ தூத்துக்குடியின் kanimozhi அவர்கள் 57.3 கோடியை தன்னுடைய சொத்து மதிப்பாக காட்டியிருக்கிறார். அண்ட் மீதியை வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கிறது வந்து ஏற்கனவே நம்ம வெற்றி வேட்பாளர், ஷுவரான வெற்றி வேட்பாளர் அப்படின்னு நம்ம nainar nagendran அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு 4 கோடி அவருடைய பெயரில் மாட்டியது அப்படின்னால நியூஸ் வந்த சமயத்துல nainar nagendran எவ்வளவு சொத்து வச்சிருப்பாரு, ஆனா 4 கோடி ஜஸ்ட் லைக் that பிடிக்கிறாங்கன்னா அவரோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்றது வந்து நிறைய பேர் கிண்டலா கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் nainar nagendran அவர்கள் தன்னுடைய சொத்து மதிப்பாக 21 கோடி ரூபாயை காட்டியிருக்கிறார்.
நேயர்களே, இப்ப நம்ம கடைசியா பார்க்க போற தொகுதி வந்து கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே தேசிய கட்சிகளின் ஆதிக்கம் இருக்கிற ஒரு தொகுதி அப்படின்னு பார்த்திருக்கோம். அங்கே வசந்தன் கோ அந்த நிறுவனத்துடைய இப்ப தலைவராக இருக்கக்கூடிய vijay vasanth அவர்கள் போட்டியிடுகிறார் காங்கிரஸ் சார்பாக. இங்க ஒரு டஃப்பான காம்படிஷன் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்த போதும் இங்கே வேட்பாளர்கள் ரீதியாக பார்க்கும்போது மிகப்பெரிய செல்வந்தரான பணக்கார வேட்பாளராக vijay vasanth அவர்கள் தான் இருக்கிறார். pon radhakrishnan இவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய பாஜக சார்பில் இருக்கும் pon radhakrishnan அவர்கள் நீண்டகால அரசியல் அனுபவம் கொண்டவராக இருந்தாலும் 7.6 கோடியை வந்து தன்னுடைய சொத்து மதிப்பாக காட்டியிருக்கிறார். வேற வசந்தன் கோ போன்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய vijay vasanth அவர்கள் தன்னுடைய சொத்து பட்டியலாக 63 கோடியை வந்து காமிச்சிருக்கார். நேயர்களே, இப்ப பல ஸ்டார் வேட்பாளர்களுடைய பல விதமான வேட்பாளர்களின் சொத்து பட்டியலையும் வந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக குறைந்த அளவுல சொத்து பட்டியல் தாக்கல் செய்தது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று annamalai அவர்கள், இன்னொன்று திருமாவளவன் அவர்கள். மிக மிக அதிகமான சொத்து பட்டியலை தாக்கல் செய்ததுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒன்று devanathan yadav அவர்கள் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுகிறார் பாஜக சார்பாக. அதே சிவகங்கை தொகுதியில் இருக்கக்கூடிய karthi chidambaram, முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்களின் மகன் 127 கோடி வந்து காமிச்சிருக்கார். தமிழகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர் வேட்பாளராக, எல்லாரையும் வாயை பிளக்க வைத்த ஒரு வேட்பாளராக ஈரோடில் அதிமுக சார்பாக போட்டியிடும் ஆற்றல் அசோக்குமார் இருந்தார். இதுதான் நம்மளுடைய அனாலிசிஸ். நம்ம எல்லாரோட இண்டிவிஜுவல் சொத்து பட்டியலுக்குள்ள போனாலும் அது போர் அடிக்கும். அதனால் நேயர்கள் கேட்ட முக்கியமான குறிப்பிடத்தகுந்த வேட்பாளர்கள் பேரையும் பிளஸ் ஜென்ரலாவே இவங்க மேலெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்றவங்க பேர்லயும் வந்து நாங்க சொத்து பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் வேற ஏதாவது தகவல்கள் வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான டேட்டாவையும் நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது vignesh.